ஒரு பலாப்பழம் இன்னொரு பலாப்பழத்தை தூக்கிட்டு வருது. பழங்குடியினர் சந்தை. வித்தியாசமான கிழங்குகள், வித்தியாசமான புளி, குறிப்பாக வித்தியாசமான பழங்கள் நிறைய இருக்கு. வாழைப்பழம் மலை வாழைன்னு ஒன்று இருக்காமா. அத்திப்பழம் சைஸே எனக்கு வந்து மாம்பழம் மாதிரி தெரியுது. இப்போ நான் ரோட்டோரத்தில் வரும்போது ஒரு புளிய மரம் கூட பார்க்கல. இதெல்லாம் எங்கே விளையுதுங்க? சந்தன வாழைன்னு ஒன்று இருக்காமா. 3 டைம் செவ்வாழையா வந்து
ஆமாம், மூணாவது டைம் சந்தன வாழையா மாறிடும்.
ரேட்டுக்கு இங்கத்து ரேட்டுக்கு எப்படி இருக்கு?
அந்த ரேட்டே சொல்லக்கூடாது, அந்த அளவுக்கு இதோட பல மடங்கு ஜாஸ்தி. Hi guys, welcome to welcome Sampath
Sivakannan. நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்லிமலையில் இருக்கோம். கொல்லிமலையில் ஒரு பழங்குடியினர் சந்தை. இங்கே வந்து கொல்லிமலையிலே விளையிற பொருள் எல்லாமே இங்கே விற்பாங்களாமா. எல்லாமே பார்க்க கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஒன்று ஒன்றா பார்ப்போம், தொடர்ந்து பாருங்க. பழங்குடியினர் சந்தை சோளக்காடுன்னு போட்டிருக்காங்க. சோளக்காடு தானே சம்பவம்?
ஆமாம், சோளக்காடு இந்த ஊர் பேர்.
வாங்க,
உள்ளே போய் பார்த்துருவோம்.
கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் வித்தியாசமான பழங்கள் நிறைய இருக்கு. இவ்வளோ பெரிய பழப்பழமா? எவ்வளோக்கா வெயிட் இருக்கும்?
வெயிட் 30 கிலோ இருக்கும்.
30 கிலோ சைஸு. ஆனால் நல்ல விளைஞ்ச பழமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
மொத்தமாக தான்
என்னங்க மலை நெல்லிக்கான்னு ஒன்று வச்சிருக்காங்க.
இது புளிங்கள
மலை நெல்லிக்காய் புளிக்குது சம்பவம். உள்ளுக்குள்ள விதையெல்லாம் இருக்கே.
வாட்டர் ஆப்பிள் நீங்கள் சாப்பிட்றீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள், நாம் சாப்பிட்டு பார்த்துருவோம். பிச்சை அப்படியே மாவு மாதிரி வருது, நல்லா ஜூஸியாக இருக்குங்க. ஆனால் இதுக்குள்ளே விதையெல்லாம் கிடையாது. ஆனால் சாப்பிட சாப்பிட நல்லா ஜூஸியாக இறங்கிட்டே இருக்குது.
ஒரு அரிய காட்சி எல்லாரும் பார்க்க போறீங்க. ஒரு பலாப்பழம் இன்னொரு பலாப்பழத்தை தூக்கிட்டு வருது.
ஒன்றுதானே.
பாத்தீங்களா எப்படி தூக்கிட்டு வர்றாரு? நிறைய பழங்கள் இருக்கு. குறிப்பா வித்தியாசமான பழங்கள் நிறைய இருக்கு. எல்லாமே ஒரு வேற வேற டேஸ்ட்ல இருக்கு. வாழைப்பழம் மலை வாழைன்னு ஒன்று இருக்காமா. இங்க பாத்தீங்களா செவ்வாழை எவ்வளவு பெருசா இருக்குன்னு.
நம்ம ஊரில் இந்த சைஸ் இருக்காது, இதில் முக்கால்வாசி வேணா இருக்குது அதிகபட்சமாக.
இதெல்லாம் இங்கேயே விளையிறதுங்களாமா?
எல்லாம் இங்கே விளையாது. ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டா பசிக்கே பசியாது.
ஒரு ஆள்னால ஒரு வாழைப்பழம் சாப்பிட முடியாது போல இருக்குது.
ஆமாங்க.
மலை வாழைன்றது எதுங்கம்மா?
இது மலை வாழை, இது மலை வாழை, இது மலை வாழை.
மலை வாழை வந்து கீழே வந்து நிலப்பகுதியில் கிடைக்குமா?
அங்கே கிடைக்காது, இங்கே தான் கிடைக்கும்.
என்னென்ன பொருள்லாம் விளையுதுன்னு சொல்லுங்களேன்.
செவ்வாழை விளையுது, தேன் பழம் விளையுது, மலைப்பழம் விளையுது, பலாப்பழம் விளையுது, செந்தூர மாங்காய், கிளிமுக்கு மாங்காய், மிளகு அது வெளியேந்து வருது.
சீரகம் சோம்புலாம் வெளியில இருந்து தான் வருது. மிளகு, பட்டை, கிராம்பு, கல்பாசி, ஏலக்காய்.
மிளகு இங்கே விளையுது, பட்டை இங்கே விளையுது, எல்லாமே இங்கே விளையுது. கல்பாசி எல்லாமே எல்லாமே இங்கே விளையுது.
எவ்வளோங்க?
மிளகு விளைஞ்சி இன்னும் கொஞ்சம் காயாமல் இருக்கு.
கிலோ 150,
மிளகு என்ன விலைங்கம்மா கிலோ?
600.
600 ரூபாய்க்கு விற்கிறாங்க. கொல்லிமலை நீங்கள் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக நெட்வொர்க் பார்த்துக்குங்க. இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக BSNL கிடைக்குது, அதுக்கப்புறம் ஜியோ கிடைக்குது. மற்ற எந்த சிக்னலும் இல்லை. என் ஃபோனே ரெண்டுமே சிக்னல் இல்லாமல் கிடக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளாக. பார்த்து கவனமாக வாங்க. அம்மா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அத்திப்பழம் விற்கிறாங்க. அத்திப்பழம் சைஸே எனக்கு வந்து மாம்பழம் மாதிரி தெரியுது. இந்த அத்திப்பழம் என்ன ரகங்கம்மா? இது பேர் என்னங்கம்மா?
நாட்டத்தி
நாட்டு அத்திப்பழமா. கிலோ என்ன விலைங்கம்மா இது?
150.
150. ஒரு பீஸ் வெட்டி தரீங்களா? சாப்பிட்றோம். சைஸை பார்த்துக்குங்க.
எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. அந்த அத்திப்பழம் வந்து எல்லா சீசன்லையும் கிடைக்குமா இல்லை குறிப்பிட்ட டைம் தான் கிடைக்குமா?
குறிப்பிட்ட டைம் தான். இன்னொரு 2 மாதத்துக்கு வரும்.
இன்னும் 2 மாதத்துக்கு. இப்போ இந்த அத்திப்பழம் சாப்பிட்டா என்னெல்லாம் மருத்துவ குணமாக இருக்குது?
மருத்துவ குணம் எதுக்குன்னா காற்றுக்கு சம்மந்தப்பட்டது,
ஆ, ஹார்ட் இருதயம் சம்மந்தப்பட்டது, கிட்னிக்கு நல்லது, நுரையீரலுக்கு நல்லது.
கிட்னிக்கு நல்லது, நுரையீரலுக்கு நல்லது, மாசமாக இருக்கிற பிள்ளைங்க ரத்தம் ஊறுறதுக்கு நல்லது.
சரிங்கம்மா, மொத்தத்தில் உடம்புக்கு நல்லது, எல்லாத்துக்கும் நல்லதுன்றாங்க. சைஸ் பாருங்க, உள்ள
நீங்களும் சாப்பிட வேண்டியதான், நாங்களும் சாப்பிட வேண்டியதுதான்.
கொப்பரை தேங்காய் சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் வரும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபீல் வருது. சம்பக்கான்.
போடுங்க, எவ்வளோ பேர் அத்திப்பழத்தை பார்த்ததே இல்லை.
டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும்.
ஆ,
உண்மையுமே அந்த தேங்காய் டேஸ்ட்டும் சேர்ந்த மாதிரி தான் இருக்குது. தேன் ஊற்றி ஊற வச்சு நைட்டு ஊற வச்சு காலையில் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லதுங்கிறாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் எனக்கு என்னமோ இது தேங்காய் டேஸ்ட்டே வருது.
தேர்ட் ஸ்டாண்டர்டா? ஓகே. வித்தனா நம்மளோட சப்ஸ்கிரைபர். அம்மா, நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் மாயனூரா?
எந்த வராங்க?
ஓகே, நல்லா படிக்கணும். வீடியோ நிறைய பார்க்குறீங்களா?
ஏன்னா உங்கள பார்த்தோனே சொல்லிட்டாங்க.
அப்படிங்களா?
ஆமா, யூடியூபர்னு.
ஓகே ஓகே, நிறைய பார்ப்பாங்க போல இருக்கு.
ஆமா, நெறைய பார்ப்பாங்க. அவங்களே வந்து ஏதாவது செய்வாங்க. செஞ்சு வீடியோ எங்களுக்கெல்லாம் போடுவாங்க. நாங்க சென்னையில இருக்கோம்.
ஓ ஓ, நிறைய சமைப்பீங்களா நீங்கள்? ஹெல்ப் பண்ணுவீங்களா? நல்ல பழக்கம்மா. பாருங்க, அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களாம். நிறைய குழந்தைங்க வீட்டில் பண்ண மாட்டேங்கிறாங்க, பாப்பா பண்ணுறாங்களாம்மா. ஓகேம்மா, நல்லா படிங்க. Thanks thanks thanks. பார்த்துக்குங்க, மலை வாழை நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இது வந்து கீழெல்லாம் கிடைக்காதாம்மா. நம்ம கற்பூர வாழையும் செவ்வாழையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா ஒரு காம்பினேஷன் கிடைக்கும்ல, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்குது இதில். நம்ம கீழெல்லாம் சந்தையில் வாங்கும்போது இந்த வல்லாரக்கீரையோட இலை வந்து பெருசு பெருசாக இருக்கும். இங்கே எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்க. இதுக்கு மேலே வளராதுங்களா? நல்ல ஞாபக சக்தி வரும், சாப்பிடுங்க, கிடைச்சா விடாதீங்க.
இது எப்படிங்க ரேட்டு? பலாக்கொட்டை ஒரு கிலோ 40 ரூபாய்ங்களா?
கிலோ 40 ரூபா தான்.
ஆக்சுவலாக நான் ஒரு சூப்பர் மார்க்கெட் போயிருந்தேன் சார். சூப்பர் மார்க்கெட்டில் ஹைப்பர் மார்க்கெட் போயிருந்தேன். அங்கே இந்த பலாக்கொட்டையோட ரேட்டு வேறு மாதிரி இருந்தது. அது நம்ம சிவகனுக்கு தெரியும். இங்கே கிலோ 40 ரூபாங்கிறாங்க.
ரேட்டுக்கு இங்கிட்ட ரேட்டுக்கு எப்படி இருக்கு?
அது வேணாங்க, அது ரொம்ப ரேட்டு வேறு மாதிரி போகுது.
வேற மாதிரி போகுதா?
அந்த ரேட்டே சொல்லக்கூடாது, அந்த அளவுக்கு இதோட பல மடங்கு ஜாஸ்தி.
புளி வந்து நான் இவ்வளோ நேரமாக நினச்சிட்டு இருக்கேன் கீழேருந்து தான் வருதுன்னு.
இல்லைங்க, இது மலை புளிங்க.
இதுவும் மலை புளியாம்மா. இப்போ நான் ரோட்டோரத்தில் வரும்போது ஒரு புளிய மரம் கூட பார்க்கல. இதெல்லாம் எங்கே விளையுதுங்க?
ஆலத்தூர்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குங்க.
சரி,
அது கொல்லிமலையிலே தான். அந்த ஊர்லேருந்து எங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க.
அந்த புளியோட டேஸ்ட் பார்க்கவா?
மலை பழங்க.
புளியிலேயே இன்னொரு பல புளி சொல்லுவாங்க, இனிப்பு புளி. புளிக்குது, அதுக்கப்புறம் அப்படியே இனிக்குது. மீன் குழம்பு நல்லா இருக்குமா?
நல்லா எப்போ
இன்னொரு விஷயமும் நான் பார்த்தேன், நெல் வந்து நிலப்பரப்பில் தான் விற்கும், கீழே தான் விளையும் அப்படின்னு நினச்சேன்.
இல்லை, நாங்கள் தாங்க விளைவிக்கிறோம்.
மேலேயும் விளையுது. என்ன நெல்லும் விளையுது, பழமும் விளையுது, மூலிகை பொருளும் விளையுது.
ஆமாம், மிளகு, காப்பி, கிராம்பு, பட்டை, ஏலக்காய் இதெல்லாம் இங்கே விளைவிக்கிறாங்க.
செவ்வாழை பழம் எல்லாருக்குமே தெரியும். செவ்வாழை பழம் மாதிரியே சந்தன வாழைன்னு ஒன்று இருக்காம்மா, அதுவும் எப்படின்னு பார்த்துருவோம். அம்மா நல்லா இருக்கீங்களா?
இருக்குங்கப்பா.
இது எதனால இதுக்கு பேர் சந்தன வாழைன்னு சொல்றாங்க?
செவாலை வந்து இப்போ நட்டோம்னா 2 வருஷத்துல செவாலை வரும். அது 3 தார் போட்டோன்னே மறுபடியும் அதே கட்டையில் வந்து சந்தன வாழை மாறி வர்றது.
அப்படியா?
ஆமாம், 3 டைம் வரும்.
3 டைம் செவ்வாழையா வந்து
ஆமாம், 3வது டைம் சந்தன வாழையை மாறிடும்.
சந்தன வாழையா மாறிடும்.
ஆமாம்
பெரிய விஷயமா இருக்கு. இது வேற எப்படின்னு நினைச்சா அதுலேயே தான் வருதாம்மா.
ஆமாம், செவாலை விட நல்லாயிருக்கும்.
ஒன்று பறிச்சு கொடுத்துருங்களேன். இன்னைக்கு வெறே வாழைப்பழமா சாப்பிட்டுட்டு இருக்கேனே. கலர் பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்மளுக்கு அந்த ரஸ்தாளி, பூவம்பழம் இந்த மாதிரி பழம்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் தெரியுது.
ம், அது
பழம் பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்ல இனிப்பு. இது என்ன கிழங்கு?
வேற சேப்பங்கிழங்கு.
சேப்பங்கிழங்கா?
ஆமாம்,
இதோட மருத்துவ குணம் என்னங்கம்மா? இதை சாப்பிட்டா உடம்புக்கு என்ன நல்லது?
இதை சாப்பிட்ட சக்கரவள்ளி சாப்பிட்டோம்னா புண்ணு இருந்தால் கூட மறுபடியும் புண்ணு வந்துடும்.
சரி.
சக்கரவள்ளி சாப்பிட்டா கிளை சக்கரவள்ளி இருக்குங்க, சேப்பங்கிழங்கு இருக்குது.
ஆ ஆ
ஆனால் இந்த கிழங்கு சாப்பிட்டாங்கன்னா உங்களுக்கு எதுவுமே புண்ணு பொடி எதுவுமே இல்லை, எல்லாத்துக்கும் வராது.
ஓ, மரவள்ளி கிழங்கு சைஸில் இருக்கு.
இருந்த நோவு கூட போயிடும்.
கீழெல்லாம் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி இருக்குமாம்மா.
ஆமாம், இதான் சுத்தமான நாட்டு இஞ்சி.
பார்த்துக்க, நாட்டு இஞ்சியா.
உடச்சி மூந்து பாருங்க.
அந்த காரத்தன்மை முகர்ந்து பார்த்தாவே அந்த காரத்தன்மை தெரியுது. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு.
இது வந்து முள் சீத்தா, கேன்சலுக்கு சாப்பிட்றது. கிலோ வந்து 400 ரூபாய்.
இப்போ இது பழமா காய்ங்களா?
காய் காய் இது 2 நாள் ஆனால் பழுத்துரும்.
ஆ,
இந்த தோலை எடுத்துட்டு அப்படியே சாப்பிட்றது தான் முள் சீத்தா.
முள் சீத்தா. ஒரு 30 கிலோ பெரிய சைஸ் பழம் நம்ம பார்த்து வச்சுருந்தோம். அது வந்து இவர் தூக்கிட்டாரு. அது என்ன ரேட்டுக்கு வாங்கினீங்க?
600 ரூபா.
600 ரூபா.
600 ரூபா.
அண்ணா வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர். ஆமா, எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
நாங்கள் மொரப்பூர் பக்கம் அண்ணாமலைப்பட்டி வில்லேஜ்,
மொரப்பூர். மொரப்பூர் எங்கே இருக்குது?
Dharmapuri district.
தருமபுரியா?
Dharmapuri district.
இன்னும் கூடிய விரைவில் நம்ம அங்கே கடை ஓப்பன் பண்ணுவோம். கடை ஓப்பனிங் கூப்பிட்றோம், வந்துருங்க. உங்கள் பேர் என்னங்க?
ரமேஷ்ங்க.
ரமேஷ். அந்த பழத்தை பெருசாக தூக்கிட்டு வந்தார், அவர் பேர்?
அவர் பேர் செல்வம்.
செல்வம்.
கோழி கடை செல்வம்.
எவ்வளோ வெயிட் இருக்குது? உண்மையிலேயே 30 கிலோ இருக்கா?
கண்டிப்பாக 30 கிலோ இருக்கும்.
சரியான பழங்க, பயங்கரமான சைஸு. நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. கொல்லிமலை சந்தை, பழங்குடியினர் சந்தையில் வித்தியாசமான நிறைய பழங்கள் நம்ம பார்த்துருப்போம். வித்தியாசமான கிழங்குகள், வித்தியாசமான புளி, இந்த மாதிரி நிறைய விஷயம் பார்த்துருப்போம். நீங்கள் கொல்லிமலை வந்தீங்கன்னா நிறைய பேர் ஸ்பைசஸ் மட்டும் வாங்கிட்டு போறீங்க. அதாவது மசாலா அரைக்கிறதுக்கு உண்டான பொருட்கள் மட்டும் வாங்கிட்டு போறீங்க. இங்கேயே விளையக்கூடிய பழங்களும் நிறைய பேர் வாங்கிட்டு போங்க. இந்த மாதிரி சந்தையெல்லாம் இங்கே இருக்கு. நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்ததுனால எங்களுக்கு எல்லாமே புதுசாக இருந்துச்சு. கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கும் பர்ச்சேஸ் முடிஞ்சு நாங்கள் அப்படியே கிளம்புறோம். இந்த வீடியோ ஷேர் பண்ணிருங்க. இன்னொரு டிஃப்ரெண்டான வீடியோவில் மீட் பண்ணுவோம். சம்பத் கான்.
பாய் பாய்.